பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கௌதம் அதானி லஞ்சம் கொடுத்த நிறுவனங்களின் பட்டியலில் தமிழ்நாடு மின்வாரியத்தின் பெயரும் இடம்பெற்றுள்ளதாக கூறி முதலமைச்சர் MK.STALIN அது குறித்து விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த விவகாரம் தொடர்பாக பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ஸ்டாலின், ராமதாசுக்கு வேறு வேலை இல்லை, தினமும் ஏதாவது அறிக்கையை வெளியிட்டுக் கொண்டிருப்பார், அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்று பேசினார். முதலமைச்சரின் பேச்சுக்கு பாமக, பாஜக தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு பேசும்போது எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும்? முதலமைச்சர் பேசியதில் என்ன தவறு உள்ளது? தேவையில்லாமல் தினமும் ஒரு அறிக்கை வெளியிடுவார் என்று தானே கூறியுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியதில் எந்த தவறும் இல்லை. தமிழில் பயன்படுத்தப்படும் வார்த்தை தானே அது. என்ன அன்பார்லிமெண்டரி வார்த்தையா? அது எப்படி தவறாக முடியும்? அதற்கு ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? கடந்த காலங்களில் அவர் வெளியிட்ட அறிக்கைகளை எடுத்து பாருங்கள், எவ்வளவு கொச்சையாக பேசியுள்ளார் என்பது தெரியும். எங்கள் முதலமைச்சர் கண்ணியத்துக்கு பாதுகாவலராக இருப்பவர். கண்ணிய குறைவாக எதுவும் பேசவில்லை. அப்படி பேசுகின்ற சூழலும் எங்கள் முதலமைச்சருக்கு எப்போதும் ஏற்படாது. மன்னிப்பு கேட்கும் பழக்கம் எங்களுக்கு கிடையாது. தவறாக இருந்தால் அதற்கு என்ன பிராயத்தம் செய்ய வேண்டுமோ அதை முதலமைச்சர் ஸ்டாலின் செய்வார். முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியதில் எல்லளவும் தவறு இல்லை என்று அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.